ஒரு காலத்துல சொத்து பட்டா வாங்குறது அப்படிங்கிறது குதிரை கொம்பா இருந்துச்சு. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எடுத்த நடவடிக்கை காரணமா இப்போ அது ஈஸி ஆகிடுச்சு. அதாவது H T T P S e service dot T N dot G O V dot in e service new home dot H T M L அப்படிங்கிற இணையதளம் மூலமா பொதுமக்கள் ஈஸியா பட்டா வாங்கிக்கலாம். அதே மாதிரி இப்போ பத்திரப்பதிவு செஞ்ச உடனேயே உட்பிரிவு இல்லாத சொத்துக்களுக்கு உடனடி பட்டா மாறுதலும் செய்யப்படுது. இப்போ சொத்து பத்தின உரிமை விவரங்களை மக்கள் ஈஸியா தெரிஞ்சுக்க கூடிய வகையில தமிழக அரசோட வருவாய்த்துறை புதிய ஆன்லைன் வசதியை அறிமுகப்படுத்த இருக்கு. அதுபடி ஒரு சொத்தோட உரிமையாளர் யார், அவரோட பேர் என்ன, இதுக்கு முன்னாடி இந்த சொத்து யார் பேர்ல இருந்துச்சு, அதோட வங்கியில இந்த சொத்து அடமானத்துல இருக்குதா, இந்த சொத்து மேல என்னென்ன பரிமாற்றங்கள் நடந்து இருக்குது அப்படிங்கறத பத்திரப்பதிவுத்துறை வழங்கக்கூடிய வில்லங்க சான்றிதழ் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். அதே நேரத்துல ஒரு சொத்தோட தற்போதைய உரிமையாளரை வருவாய்த்துறை மூலமா பட்டா மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஆனா பட்டாவுல பத்திரப்பதிவுத்துறை வழங்கக்கூடிய வில்லங்க சான்றிதழ் மாதிரி எல்லா விவரங்களையும் பரிமாற்றங்களையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா தமிழக அரசு அதுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில இப்போ பட்டா வரலாறு அப்படிங்கிற புதிய சேவைய பொதுமக்களுக்காக கொண்டு வந்திருக்கு. இது மூலமா அந்த நிலத்தோட முன்னாடி இருந்து பட்டா வச்சிட்டு இருந்தவங்களோட பெயர்கள், பெயர் எப்போ மாற்றப்பட்டுச்சு, எந்த ஆணையின் பேர்ல மாற்றம் நடந்துச்சு, பட்டா எந்த காலகட்டத்துல யார்கிட்ட இருந்துச்சு மாதிரியான விவரங்களை முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். இந்த பட்டாவுக்கு வில்லங்க சான்றிதழ் வாங்கக்கூடிய நடைமுறை அடுத்த வாரத்துல இருந்து முதல் சோதனை அடிப்படையில தொடங்கப்படுது. முதல் கட்டமா ஒரு தாலுகாவுல நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பட்டா வில்லங்க சான்றிதழ் பெற பொதுமக்கள் கட்டணம் செலுத்தணும். சோதனை முறை வெற்றி பெற்றுட்டா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவாரு. அது மட்டும் இல்லாம இப்போதைய நிலையில இந்த பட்டா வரலாறு ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல இருந்து தான் இப்போதைக்கு எடுக்க முடியும் அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.